ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 6 தேவாசுரர்களின் இடைக்கால சமாதான அறிவிப்பு என்னும் தலைப்பில் பதம் 21. அம்ருத உத்பாதனே யத்னக கிரியதாம் அவிலம்பிதம் யஸ்ய பீதாஸ்ய வைஜந்துர் மிருத்யுக்ரஸ்தோ அமரோ பவேத். அமிர்த உத்பாதேன அமிர்தத்தை உற்பத்தி செய்வதில், யத்ன முயற்சி, கிரியதாம் செய்யுங்கள், அவிலம்பிதம் தாமதமின்றி, யஷ்ய எந்த அமிர்தத்தின், பீதஸ்ய அருந்துபவர் யாராயினும், வை உண்மையில், ஜந்து ஜீவராசி, மிருத்யுகிரஸ்த உடனடியாக சம்பவிக்கப் போகும் மரண ஆபத்தில் இருந்தாலும், அமர அமரராக, பவேத் ஆகலாம். டிரான்ஸ்லேஷன். இறக்கும் தருவாயிலுள்ள ஒருவன் அருந்தி சிரஞ்சீவி ஆகக்கூடிய அமிர்தத்தை உற்பத்தி செய்வதில் உடனடியாக முயற்சியை மேற்கொள்ளுங்கள். பதங்கள் 22, 23. க்ஷிப்த்வா ஷீரோ உதௌ சர்வா வீருத்ருண லதௌஷதி மந்தானம் மந்தரம் கிருத்வா நேத்ரம் கிருத்வா து வாசுகீம் சகாயேன மயா தேவா நிர்மந்த்வம் அதந்திரிதாக கிளேஷபாஜோ பவிஷ்யந்தி தைத்யாயூயம் ஃபலக்ரஹா. Word by word meaning. க்ஷிப்த்வா போட்டு, க்ஷீர உததௌ பாற்கடலில், சர்வா எல்லா வகையான, வீருத் கொடிகள், திருண புல், லதா காய்கறிகள், ஔஷதி மற்றும் சிறந்த மூலிகைகள், மந்தானம் மத்தாக, மந்தரம் மந்தாரமலையை, கிருத்வா செய்து, நேத்திரம் கடையும் கயிறாக, கிருத்வா செய்து, து ஆனால், வாசுகி வாசுகி என்னும் நாகத்தை, சகாயன ஒரு உதவியாளருடன், மயா என்னால், தேவா எல்லா தேவர்களும், நிர்மந்தத்வம் கடைந்து கொண்டே இருங்கள், அதந்திரிதா வழி தவறி விடாமல் மிகவும் கவனத்துடன், கிளேஷபாஜா துக்கத்தில் பங்கேற்பவர்கள், பவிஷ்யந்தி இருக்கும், தைத்யா அசுரர்கள்தான், யூயம் ஆனால் நீங்கள் அனைவரும், ஃபலக்ரகா உண்மையான பலனை பெறுபவர்கள். டிரான்ஸ்லேஷன்.
தேவர்களே, எல்லா வகையான உயர்ந்த காய்கறிகள், புற்கள், கொடிகள் மற்றும் சிறந்த மூலிகைகள் ஆகியவற்றை பாற்கடலில் எறிந்துவிடுங்கள். அதன் பின்னர் என் உதவியுடன் மந்தாரமலையை மத்தாகவும் வாசுகியை கடையும் கயிறாகவும் கொண்டு வழி பிறழாத கவனத்துடன் பாற்கடலை கடையுங்கள். இவ்வாறாக அசுரர்கள் உழைப்பில் ஈடுபடுத்தப்படுவார்கள். ஆனால் தேவர்களாகிய நீங்களே கடலிலிருந்து உற்பத்தி செய்யப்படும் அமிர்தத்தின் உண்மையான பலனை பெறுவீர்கள். பர்பட் பை ஷிலபிரபா. ஜெய் ஷிலபிரபாத். பாற்கடலை கடையும் போது பாலை கடையும் போது வெண்ணெய் திரண்டு வருகிறது. அதை போலவே பல்வேறு வகையான மூலிகைகள், கொடிகள், புற்கள் மற்றும் உயர்ந்த காய்கறிகள் ஆகியவற்றை இந்த பாற்கடலில் போட்டு கடையும் போது காய்கறிகள் மற்றும் சிறந்த மூலிகைகள் ஆகியவற்றின் சத்துக்கள் பாலுடன் கலந்து விடுகின்றன. இதனால் விளையும் பலன் அமிர்தமாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 6 தேவாசுரர்களின் இடைக்கால அறிவிப்பு என்னும் தலைப்பில் பதங்கள் 22, 23 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய்.